வணக்கம். இந்திய பொருளாதாரம் பத்தி பேசும்போது நாம அடிக்கடி பெரிய பெரிய நம்பர்ஸை பத்தி தான் பேசுறோம். GDP வளர்ச்சி, ட்ரில்லியன் டாலர் பொருளாதாரம் இப்படின்னு. ஆனா உண்மையான முன்னேற்றம்னா என்ன? அது வெறும் எண்கள் தானா, இல்ல அதுக்கு மேல ரொம்ப ஆழமான ஒரு அர்த்தம் இருக்கா? வாங்க, இத பத்தி தான் இந்த அலசல்ல நம்ம பார்க்க போறோம்.
பாருங்க, பொருளாதாரத்தோட உண்மையான நோக்கம் என்னன்னு இந்த மேற்கோள் எவ்ளோ அழகா சொல்லுது. அதாவது மனுஷனோட வாழ்க்கைய நல்லா மாத்துறது தான், வெறும் பணத்தை சம்பாதிக்கிறது மட்டும் இல்ல. அப்போ நாம போற பாதை சரியா இருக்கா? இதுதான் நாம முதல்ல நம்மள நாமளே கேட்டுக்க வேண்டிய கேள்வி.
சரி, முதல் பகுதிக்குள்ள போலாம். ஒரு பொருளாதாரத்தோட அல்டிமேட் கோல், அதாவது இறுதி இலக்கு தான் என்ன? எந்த ஒரு எக்கனாமியா இருந்தாலும் சரி, அதோட முதல் முக்கியமான சவாலே என்னன்னா அங்க வாழ்ற மக்களோட தேவைகளை பூர்த்தி செய்யறது தான். இது ஒரு முடிவே இல்லாத ஓட்டம் மாதிரி. இன்னைக்கு நமக்கு ஒரு விஷயம் தேவைப்படலாம், நாளைக்கு அதுவே மாறலாம். சோ அந்த மாற்றங்களுக்கு ஏத்த மாதிரி பொருளாதாரமும் தன்னை மாத்திக்கிட்டே இருக்கணும்.
அடுத்த பகுதிக்கு வருவோம். அதாவது இரண்டு போட்டியிடும் யோசனைகள். சரி, மக்களோட தேவையை பூர்த்தி செய்கிறது தான் இலக்குன்னு முடிவு பண்ணிட்டோம். ஆனா அதை எப்படி செய்யறது? இங்க தான் ரெண்டு பெரிய சித்தாந்தங்கள் ஒன்னோட ஒன்னு மோதுது.
ஒரு பக்கம் பாத்தீங்கன்னா கார்ல் மார்க்ஸ் சொன்ன அரசு பொருளாதாரம். இதுல அரசாங்கம் தான் எல்லாத்தையும் கட்டுப்படுத்தும், எல்லாத்தையும் முடிவு பண்ணும். இன்னொரு பக்கம் ஆடம் ஸ்மித் சொன்ன சந்தை பொருளாதாரம். இதுல தனிநபர்களோட முடிவும் சுதந்திரமான போட்டியும் தான் வளர்ச்சியை உருவாக்கணும்னு நம்பினாங்க. இந்த ரெண்டு ஐடியாக்கள் தான் கிட்டத்தட்ட இருபதாம் நூற்றாண்டே ஆட்டி படைச்சது. ஆனா இதுல ஒரு பெரிய ட்விஸ்ட் இருக்கு. வரலாறு நமக்கு கத்துக் கொடுத்த பாடம் என்னன்னா, இந்த ரெண்டு எக்ஸ்ட்ரீம் ஐடியாக்களுமே முழுசா ஜெயிக்கல. உலக வங்கியே என்ன சொல்லுச்சுன்னா, ஆடம் ஸ்மித், கார்ல் மார்க்ஸ் ரெண்டு பேருமே நிராகரிக்கப்பட்டாங்கன்னு. ஏன்னா நிஜ உலகத்துல இதுல எந்த ஒரு வழியும் தனியா முழுமையான தீர்வா அமையல.
அப்ப தீர்வு என்ன? இங்க தான் ரொம்ப மூணாவது பகுதிக்கு வர்றோம். இந்தியா எப்படி தனக்குன்னு ஒரு தனி பாதைய, அதாவது ஒரு கலப்பு பாதையை உருவாக்குச்சுன்னு பார்க்கலாம்.
இங்க தான் கலப்பு பொருளாதாரம் அல்லது மிக்ஸ்டு எக்கானமிங்கிற கான்செப்ட் வருது. இது ரொம்பவே ஒரு பிராக்டிக்கலான தீர்வு. அதாவது சந்தையோட வேகத்தையும் எடுத்துக்கணும், அதே சமயம் அரசாங்கத்தோட பாதுகாப்பையும் வச்சுக்கணும். இந்த ரெண்டையும் சரியான அளவுல கலந்து ஒவ்வொரு நாடும் தனக்கு எது சரி வருமோ அந்த மிக்ஸ தேர்ந்தெடுத்துக்கிட்டே.
அடுத்ததா நாலாவது பகுதி, உள்ளடக்கிய வளர்ச்சியின் புதிர். சரி, கலப்பு பொருளாதாரம் வந்தாச்சு, ஆனாலும் எல்லா பிரச்சனையும் தீரல. நமக்கு முன்னாடி ஒரு புது, ரொம்ப சிக்கலான ஒரு சவால் வந்து நிக்குது.
என்ன ஆச்சுன்னா, இந்திய பொருளாதாரம் ரொம்ப வேகமா வளர ஆரம்பிச்சது. அது உண்மைதான். ஆனா அந்த வளர்ச்சியோட பலன்கள் சமுதாயத்துல இருக்கிற கடைசி மனுஷனை போய் சேரல. அப்பதான் உள்ளடக்கிய வளர்ச்சி, அதாவது இன்க்ளூசிவ் growthங்கிற வார்த்தை ரொம்ப முக்கியமாச்சு. சிம்பிளா சொல்லணும்னா, வளர்ச்சிங்கிறது ஒரு சிலரோட கையில மட்டும் குவியாம எல்லாருக்கும் சமமா போய் சேரணும்.
இப்போ ஒரு முக்கியமான கேள்வி வருது. ஒரு நாடு வேகமா வளருது, ஆனா அந்த வளர்ச்சி எல்லாரையும் சென்றடையலன்னா இதுக்கு என்ன தீர்வு? இந்த ஏற்றத்தாழ்வை எப்படி சரி பண்றது?
இதுக்கு ஒரு தீர்வா நலத்திட்டங்களையே மாத்தி அமைக்கணும்னு பேச ஆரம்பிச்சாங்க. ஏன்னா பழைய சிஸ்டம்ல ஊழல், வீண் விரயம்னு நிறைய பிரச்சனைகள் இருந்துச்சு. ஆனா இப்போ யூனிவர்சல் பேசிக் இன்கம், அதாவது யூபிஐ மாதிரி புது யோசனைகள் வருது. இதன்படி அரசாங்கத்தோட உதவிய நேரடியா மக்களோட பேங்க் அக்கவுண்ட்டுக்கே கொண்டு சேர்க்க முடியும். இது ஒரு பெரிய மாற்றத்துக்கான ஆரம்பம்.
இப்போ நாம கடைசி பகுதிக்கு வந்துட்டோம். இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒண்ணு. முன்னேற்றம்னா என்ன? அதை நாம எப்படி அளக்குறோம்? வெறும் பணத்தை வச்சு மட்டும்தானா?
இங்க ரெண்டு அளவீடுகள் இருக்கு. ஒன்னு ஜிடிபி. இது ஒரு நாடு எவ்வளவு உற்பத்தி பண்ணுது, எவ்வளவு சம்பாதிக்குதுன்னு மட்டும்தான் சொல்லும். இன்னொன்னு ஹெச்டிஐ, அதாவது மனித மேம்பாட்டுக்குரியது. இது மக்களோட படிப்பு, ஆரோக்கியம், வாழ்க்கை தரம்னு எல்லாத்தையும் கணக்கில் எடுத்துக்கும். சுருக்கமா சொன்னா ஜிடிபிங்கிறது இலக்கை அடையறதுக்கு ஒரு வழி, அவ்வளவுதான். ஆனா ஹெச்டிஐ தான் நம்மளோட உண்மையான இலக்கு.
ஒரு சின்ன உதாரணம் சொல்றேன் கேளுங்க. ரெண்டு குடும்பம் இருக்கு, ரெண்டு பேருக்கும் ஒரே வருமானம் தான். குடும்பம் ஏ பணத்தை சேமிக்கிறதுல மட்டும் கவனம் செலுத்துறாங்க. ஆனா குடும்பம் பி அந்த பணத்தை தங்களோட பிள்ளைங்களோட படிப்புக்கும் ஆரோக்கியத்துக்கும் செலவு பண்றாங்க. இப்ப சொல்லுங்க, இதுல எந்த குடும்பம் உண்மையா முன்னேறுது? நிச்சயமா குடும்பம் பி தான். இதுல இருந்து என்ன தெரியுது? வருமானம் மட்டுமே உண்மையான வளர்ச்சி இல்ல.
சரி, பணம், படிப்பு, ஆரோக்கியம் இதெல்லாம் ஓகே. ஆனா இதெல்லாம் இருந்தும் மக்கள் உண்மையிலே சந்தோஷமா இருக்காங்களா? இப்போ உலகமே இந்த கேள்வியை தான் கேட்டுக்கிட்டு இருக்கு. ஒருவேளை முன்னேற்றத்தோட உச்சகட்ட அளவுகோல் மகிழ்ச்சியா இருக்குமோ?
இது ஏதோ சும்மா சொல்ற விஷயம் இல்ல. ரெண்டாயிரத்தி பதினொன்னுல ஐக்கிய நாடுகள் சபையே ஒரு தீர்மானம் கொண்டு வந்து எல்லா நாடுகளும் அவங்க மக்களோட மகிழ்ச்சியை அளவிடணும், அதுக்கேத்த மாதிரி கொள்கைகளை உருவாக்கணும்னு அதிகாரப்பூர்வமாவே கேட்டுக்கிட்டாங்க. பாருங்க, மகிழ்ச்சிங்கிறது ஒரு நாட்டின் கொள்கை அளவுல எவ்வளவு முக்கியமா மாறிடுச்சுன்னு.
கடைசியா ஒரு கேள்வியோட இந்த அலசல முடிக்கலாம். யோசிச்சு பாருங்களேன், ஒரு நாட்டோட பொருளாதாரம்ங்கிறது வெறும் அரசாங்கத்தோட கொள்கைகளையும் திட்டங்களையும் மட்டும்தான் நம்பியிருக்கா? இல்ல நேர்மை, நம்பிக்கை மாதிரி விஷயங்கள் தான் ஒரு சமூகத்தை சிமெண்ட் மாதிரி இணைச்சு வைக்குதா? ஒருவேளை உண்மையான பொருளாதார சவால் அரசாங்கத்துக்கிட்ட இல்லாம நம்ம ஒவ்வொருத்தர்கிட்டயும் தான் இருக்கா? சிந்திப்போம்.